கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பூஜை ரூமு தான். அதாவது நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்து வீடு கட்டும்போதே நம்மகிட்ட ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தாங்க, நான் வீடு பண்ணும் போகிறேன், நம்ம வீட்டில் வந்து நல்ல முறையாக பூஜை ரூமு மற்ற எக்ஸ்ட்ரா உள்ள டிசைன் வேலை எல்லாமே எனக்கு நல்ல முறையாக செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி, அதனால் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடு கட்டும்போதே வந்து ஆரம்பத்துலேருந்தே எந்தெந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்ற பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இடத்தெல்லாம் ஒதுக்கி விட்டு பக்காவாக பிளான் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். இப்போ இந்த சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்றதுனால காங்கிரீட்லேயே நம்ம ஸ்டெப்பாக முதல்ல இறக்கி அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தோம். அதனால் வந்து நமக்கு அந்த சென்டரில் இருக்கிற பூ எல்லாமே தனித்தனியாக பிரித்து சைடில் பாட்ரு கட்டுறதுக்கு அந்த இடங்களை வந்து காங்கிரீட்லேயே ஃபஸ்ட்டே ஒதுக்கி விட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணி அந்த வேலைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு இருந்தே நம்ம ஆரம்பிச்சிருந்து கொண்டு வந்ததுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக ஃபினிஷிங் கொண்டு வர முடிஞ்சது. அது காங்கிரீட் போடும்போதே நம்ம அதுக்கான வேலையெல்லாம் பார்த்து வச்சுருந்தோம். அது மாதிரி நம்மகிட்ட வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அது சொல்லியிருந்ததுனால நம்மளால் செய்ய முடிஞ்சது. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இடம் ஒதுக்கி இப்போ இதெல்லாம் பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு நல்லா தெரியும். இந்த இடம்லாம் வந்து தனியாக பில்லர் நிப்பாட்டியிருந்தாங்க. அப்போ அந்த பில்லரில் வந்து நம்ம வேலைகள் முடிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பில்லர் மு பூசி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இடத்துல சின்ன சின்னதாக கல்லெல்லாம் கட் பண்ணி ஒட்டி இந்த டிசைன் எல்லாமே கொண்டு வந்து பார்க்குறதுக்கு நீ பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ஒரு மரத்தூண் மாதிரியே பக்காவாக வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற நிலைகள் எல்லாமே வந்து நம்ம சரி ப்ளைனாக தானே இருக்குது, அதில் ஒரு நிலை மாதிரி ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல மறுபடியும் தேவையான அளவுக்கு கல்லெல்லாம் நிப்பாட்டி அது ஃபுல்லாகவே நிலம் மாதிரியே பக்காவாக பண்ணியிருந்திருப்போம். உள்ளே வந்து நுழையிற இடத்துல நிலம் மாதிரியே செஞ்சு அதுவும் பார்க்குறதுக்கு பெயிண்டிங் பண்ணால் நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம சிமெண்ட் வேலை மட்டும்தான் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கோம். இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், தனியாக நிலம் மாதிரியே இருக்கும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக. அந்த சைடில் பில்லர்லாம் வந்து தனிப்பட்ட முறையாக நிற்கிற மாதிரி வேலைகள் எல்லாமே நல்லா நுணுக்கமாக பக்காவாக செஞ்சு கொடுத்துருப்போம். அவங்களுக்குமே நல்லாரும் ஒரு திருப்தியாக இருந்தது. சரி, நல்ல முறையாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த செய்கிற இடத்துல வந்து வேலையை ரசித்து நல்ல முறையாக செஞ்சோம் அப்படின்னாலே அந்த வேலைகள் வந்து நல்ல முறையாக பக்காவாக அமையும். அது செய்கிற தொழிலை முதல்ல நல்ல முறையாக ரசித்து செய்யணும். அதில் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கொடுக்குற காசுக்கு தகுந்த மாதிரியும் வேலை செய்கிறாங்க, அப்படியும் பண்ணுறாங்க ஒரு சில பேர். ஆனால் அந்த மாதிரி நம்ம பண்ணுறதில்ல. நம்ம செய்கிற வேலைகள் வந்து நம்ம அந்த இடத்த விட்டு வெளியில் வந்தாலுமே அவங்களுக்கு மனசுக்குள்ளே அந்த வேலைகளை பார்க்கும்போது நம்மளை நினச்சி அவங்க சந்தோஷப்படணும். என்னடா அப்படி செஞ்சுட்டு போயிட்டானே அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடாது. அந்தளவுக்கு செஞ்சால் நல்லா இருக்காது இல்லையா? பாருங்கள், இந்த மாதிரி வேலைகள் செய்ய வேண்டியதுன்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் நல்ல முறையாக வந்து பக்காவாக செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.